என் மனதைக் கவர்ந்த தலைவர் எம்ஜிஆர். பாகம் பதினொன்று. அடிமைப்பெண் படத்தில் மற்றுமொரு பாடலில் தீயவர்களை பார்த்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் இருக்கிறது. பாடும் பறவை, பாயும் மிருகம் இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை, ஆனால் அவைகளுக்கெல்லாம் சூழ்ச்சிகள் இல்லை. சேவல் கூட தூங்கும் உலகை கூவி எழுப்பும் குரலாலே, ஏவல் செய்யும் காவல் காக்கும் நாய்களும் தங்கள் குணத்தாலே. இரை கிடைத்தாலும் இல்லை என்றாலும் உறவை வளர்க்கும் காக்கைகளே, இனத்தை இனமே பகைப்பது எல்லாம் மனிதன் வகுத்த வாழ்க்கையிலே. வானில் நீந்தும் மேகம் கண்டால் வண்ண மயில்கள் ஆடாதோ? வாழை போல தோகை விரிய வளர்பிறை ஆயிரம் தோன்றாதோ? அழகும் கலையும் வாழும் நாடு ஆண்டவன் வீடாய் திகழாதோ? அவைகளையெல்லாம் அழிக்க நினைத்தால் சரித்திரம் உன்னை இகழாதோ? நீ கடவுளை பார்த்தது கிடையாது, அவன் கருப்பா சிவப்பா தெரியாது. இறைவன் ஒருவன் இருக்கின்றான், இந்த ஏழைகள் உழைப்பில் சிரிக்கின்றான். தோன்றத்தான் போகிறது சம உரிமை சமுதாயம், மறையத்தான் போகிறது தலைவணங்கும் அநியாயம், மலரத்தான் போகிறது எங்களது புதுவாழ்வு, மாறத்தான் போகிறது மனிதா உன் விளையாட்டு. மனித சமுதாயத்துக்காக, மனித முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட மக்கள் திலகத்தை மக்கள் எவ்வாறு பாராட்டுகிறார்கள்? இதோ இந்த பாடலில் பார்க்கலாம். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. போர்க்களத்தில் நீ கணையாவாய், பூஜைக்கு ஏற்ற துணையாவாய். அழகாக விடிந்திடும் பொழுதும் உனக்காக, வேங்கையின் மைந்தனும் எனக்காக. ஓயாது உழைப்பதில் சூரியன் நீ, ஒவ்வொரு வீட்டிலும் சந்திரன் நீ. பாவாய் பாவாய் பாரடியோ, பார்வையில் ஆயிரம் வேலடியோ. தங்கம் தங்கம் உன் உருவம், தாங்காதினிமேல் என் பருவம். சுடராக தோளில் திகழ் மலை தொடராக.
தோகையின் நெஞ்சம் மலராக, உள்ளத்தில் இருக்கும் கனவாக, ஊருக்கு தெரியா உறவாக. அடுத்து பிள்ளைகளுக்காக ஒரு பாடல். நம் நாடு திரைப்படத்தில் இருந்து. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் முல்லைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும். விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழிகாட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். கொடுமையை எதிர்த்து போராட மக்கள் திலகம் என் அண்ணன் திரைப்பட பாடலில் சொல்வதை பார்க்கலாம்.